அரியலூர் டால்மியா சிமெண்ட் ஆலையின் சுண்ணாம்புக்கல் சுரங்க விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் பாலசிங்கம் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அரசு அதிகாரிகளை, பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளை, விவசாயிகளை, விவசாய சங்கத்து பிரதிநிதிகளை, இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு டால்மியா சிமெண்ட் ஆலை நிர்வாகம் ஏற்கனவே சுண்ணாம்புக்கள் எடுத்துக்கொண்டு போய் சிமெண்ட் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு இன்றைக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி மீண்டும் சுண்ணாம்புக்கள் எடுப்பதற்கான ஒரு அனுமதி கூட்டம் தான் இந்த கூட்டம். ஆகவே ஏற்கனவே சுண்ணாம்புக்கள் எடுத்துக்கொண்டு போய் உற்பத்தி செய்தார்கள், பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கினார்கள், வேலை வாய்ப்புகள் வழங்குகிறோம் என்று சொன்னார்கள், நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில வேலை வழங்குவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த பகுதியை சார்ந்த நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை கொடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. ஆக இன்றைக்கு நிலம் கொடுத்த விவசாயிகள் நிலத்தை ஆலை நிர்வாகத்துக்கு கொடுத்துவிட்டு நம்ம எப்படி வாழப்போகிறோம், வாழ்க்கையை குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறோம் என்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னையிலும் திருப்பூரிலும் பல்வேறு ஊர்களிலே சித்தார் வேலை செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள், கொத்தனார் வேலை செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள், மூட்டை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு வாழ்க்கையை எப்படி நடத்தப் போகிறோம் என்கின்ற மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியவர்களாக சிமெண்ட் ஆலைக்கு நிலம் கொடுத்த விவசாயிகளின் நிலைமையாக இருக்கிறது. அதுபோல இந்த பகுதியை சார்ந்த படித்த இளைஞர்கள், இந்த படிக்க பகுதியில ஏராளமான இளைஞர்கள் படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், பட்டம் படித்தவர்கள் இருக்கிறார்கள், மெக்கானிக் படித்தவர்கள் இருக்கிறார்கள், டிகிரி படித்தவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஏராளமான படித்த பட்டதாரிகள் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் கடுமையாக உழைக்கக்கூடிய வேலையை, கஷ்டப்படக்கூடிய வேலையை, மூட்டை சுமக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியை சார்ந்த என்ஜினியர் படித்துவிட்டு, பொறியாளர் படித்துவிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டிலே மூட்டை சுமக்கக்கூடிய பகுதியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆலையில பல்வேறு மாவட்டத்தை சார்ந்தவர்களும் பல்வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களும் இந்த பகுதியிலே தங்கி நிரந்தர பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த பகுதியிலே படித்த பட்டதாரிகள் என்ன தீவிரவாதிகளா, பயங்கரவாதிகளா, வன்முறையாளர்களா? என்ன காரணம் இந்த பகுதியை சார்ந்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க மறுப்பது என்ன காரணம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. வெவ்வேறு மாவட்டத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குகின்ற போது இந்த ஆலைக்கு தேவையான வேலையாட்களை ஏன் இந்த பகுதியை சார்ந்த இளைஞர்களுக்கு வழங்கக்கூடாது? இதுதான் எங்களுடைய கேள்வி. தொடர்ந்து பேசிக் கொண்டே இருக்கிறோம். ஆக படித்த இளைஞர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
தற்காலிக அடிப்படை இந்த கூட்டத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற தற்காலிக பணியாளர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். 10 வருஷம் 15 வருஷம் வேலை செய்து எப்படியாவது நிரந்தரப்படுத்துவார்கள் என்று ஏங்கி கொண்டிருக்கிற கான்ட்ராக்ட் ஒப்பந்த பணியில வேலை செய்து கொண்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்கிறது. என்றைக்கு வேண்டுமானாலும் ஆலை நிர்வாகம் அவர்களை தூக்கி அப்புறப்படுத்திவிடும். வறுமை வந்து விட்டால் வேலை கிடைக்காது. ஆனால் அப்படிப்பட்ட தொழிலாளர்களை ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தரப்படுத்த வேண்டுமா வேண்டாமா? அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா? அந்த தொழிலாளி இந்த ஆலையை நம்பிதானே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ் கம்பெனி நிர்வாகத்துக்கு விசுவாசமாகவும் இரவு பகல் பாராமல் உழைக்கிறார்களா இல்லையா? அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டியது ஆலை நிர்வாகத்தின் கடமையா இல்லையா? அதை ஆலை நிர்வாகம் செய்திருக்கிறதா? 10 ஆண்டு காலம் வேலை செய்து வலுவிழந்த பிறகு தூக்கி எறிந்து அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல இந்த சுண்ணாம்புக்கல் சுரங்கத்திலே இன்றைக்கு சுரங்கம் அமைக்கப்படுகின்ற போது ஏராளமான பாதிப்புகள் உருவாகிறது. அந்த சுரங்கம் தோண்டுகிற போது அந்த புகையினாலும் புழுதி மாசுவினாலும் வண்டி வாகனங்கள் மூலம் ஏற்படுகின்ற புழுதியினாலும் ஏராளமான நோய் பாதிப்புகளுக்கு இந்த பகுதியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சுவாச கோளாறு ஏற்படுகிறது, நுரையீரல் பாதிக்கப்படுகிறது, கல்லீரல் பாதிக்கப்படுகிறது, சிறுநீரக பாதிப்பினால் ஏராளமான மக்கள் இங்கே பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிற ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற நிலையில பரிசோதனை செய்தால்தான் சிறுநீரக பாதிப்பு என்றே தெரியும். அப்படிப்பட்ட சாவும் தருவாயில் அழிந்து கொண்டிருக்கிற தருவாயில் இந்த பகுதியை சார்ந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை நிர்வாகம் என்ன செய்தது? ஏதேனும் மருத்துவ முகாம் நடத்திருக்கிறார்களா? அப்படியே நடத்தினாலும் கண் துடைப்பு நாடகத்தை நடத்துகிறார்கள். பிபி செக்கப்பும் பரிசோதனை சுகர் செக்கப்பும் செய்து மருத்துவ முகாம் நடத்துகிறோம் என்று நாடகமாடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இந்த பகுதி மக்களுடைய நிலையை உணர்ந்து உணர்வு பூர்வமாக பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கமாக இருந்து செயல்பட வேண்டும். அதுதான் ஆலை நிர்வாகத்தினுடைய கடமை. ஆனால் அதை ஆலை நிர்வாகம் செய்திருக்கிறதா என்றால் இல்லை. இன்றைக்கு ஏராளமான பாதிப்புகள், சுவாசிக்க முடியவில்லை. இன்றைக்கு சுவாசிக்க முடியாமல் திணறுகிறார்கள். சுவாச கோளாறு பாதிப்பினால் திணறுகிறார்கள். இப்படி பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அரியலூர் மாவட்டத்திலே பெரும் அபாயம் காத்திருக்கிறது, எச்சரிக்கை காத்திருக்கிறது என்று இந்த பூமியை பற்றி அதிக ஆழம் தோண்டி சுண்ணாம்புகள் எடுப்பதனால், அதிக அதிர்வுகளை பயன்படுத்தி வெடிமருந்துகளை பயன்படுத்தி சுண்ணாம்புகள் எடுப்பதனாலும் 24 மணி நேரமும் இந்த பிரேக்கர்களை கொண்டு தூங்க விடாமல், இரவு பகலாக தூங்க முடியாமல் இந்த பூமியை தொலைத்து சுண்ணாம்புகள் இருக்கிற காரணத்தினாலும் நிலநடுக்கம் வரும், பூகம்பம் வரும் என்று இந்த புவியை பற்றி நன்கு ஆய்ந்தறிந்த அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், எச்சரித்திருக்கிறார்கள். புவிய ஆய்வாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கண்டுகொள்ளாமல் சுண்ணாம்புக்களை எடுக்க வேண்டும், சிமெண்ட் உற்பத்தி செய்ய வேண்டும், அந்த நோக்கத்துக்காகத்தான் இருக்கிறார்களே தவிர இந்த அரியலூர் மாவட்ட வாழ் மக்களுடைய அபாயகரமான நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கவலையாக இருக்கிறது. ஆகவே இப்படி ஏராளமான பாதிப்புகள் இருந்தும் ஒரு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முறையில இப்படிப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது என்று சொல்லி இப்படிப்பட்ட கருத்துகளிலே பேசினால் காவல்துறை வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாகி டிஎஸ்பிகளை வைத்து போலீசாரை வைத்து 10-20 போலீசாரை அப்படியே அலாங்கட்டாக தூக்கிக்கொண்டு வெளியிலே தள்ளுவார்கள். அப்படிப்பட்ட நிலைதான் ஏற்கனவே டால்மியா சிமெண்ட் ஆலையின் மூலமாக நடைபெற்றது. நான் ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவர், எனக்கே இந்த நிலை என்று சொன்னால் அப்பாவி மக்களாகிய உங்களுடைய நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு புகார் கொடுத்தால் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் சுரங்கத்துறை அதிகாரியும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண்டுகொள்ளாத போக்கு ஏற்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் பலமுறை சொல்லிவிட்டார் ஆய்வு செய்யுங்கள் என்று. ஆய்வு செய்வதற்கு கூட அதிகாரிகள் ஆலை நிர்வாகத்திற்கு போக முடியாத ஒரு போக்கு என்று சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் எதனால் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி ஒரு தலைவருக்கே இப்படி என்று சொன்னால் அப்பாவி மக்களுடைய கோரிக்கை மனுகள் இங்கு எடுபடுமா? நடவடிக்கை எடுப்பார்களா? எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். ஆகவே நீங்களே தன்னெழுச்சியாக ஏற்பட்டு இந்த பாதிப்புகளை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில், இந்த பிரச்சனைகளை போக்கக்கூடிய வகையில் இந்த பகுதியில சுண்ணாம்புக்கல் சுரங்கம் அமைக்கப்பெற்றால் இன்னும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். இந்த பகுதியில வாழ முடியாத ஒரு தகுதியற்ற பூமியாக மாறிவிடும். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் பகுதி வாழ் மக்களே, பெரியோர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கடமையும் தேவையும் நமக்கு இருக்கிறது. ஆகவே இந்த பகுதி வாழ் மக்கள் எச்சரிக்கையாக இருங்கள். எக்காரணத்தை முன்னிட்டும் டால்மியா சிமெண்ட் ஆலை விரிவாக்கம் செய்யக்கூடிய இந்த சுண்ணாம்புக்கல் சுரங்கத்தை அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க கூடாது, எக்காரணம் கொண்டு அனுமதிக்க கூடாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே வாசலப்பா மண்ணு கொடுத்துட்டு போயிடுவோம். அப்படியே சரிங்கய்யா, மனு கொடுத்துறோம் சார், மனு கொடுத்துருவோம். மனு கொடு, வழி கொடு. அப்படியே அப்படியே வா மாப்பிள, அப்படியே வந்து மேனேஜர் கொடுத்துருவா, சாத்து கொடு, அது கூட இல்லை இல்ல சார், எப்படியே போப்பா. எல்லாத்தையும் கொடு, எல்லாத்தையும் கொடுத்துருங்க. ஏமா மனு கொடுமா, ஏமா மனு கொடுத்துருமா, அங்க இருந்தா வா மதி, எல்லாத்தையும் கொடு, இருக்கிறத கூட யாரு அதெல்லாம் பேச அவங்க கொடுப்பா, எல்லாத்தையும் கொடுப்பா.